உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஜாதகத்தில் குரு தனித்திருந்தால் நல்லதா என்பதை பற்றி விரிவாக அறிய இருக்கிறோம். இதை எழுதியவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. ஒருவரின் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்தில் தனித்து, அதாவது பிற கிரகங்களுடன் கூட்டணி இல்லாமல் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு புராண சம்பவத்தை முதலில் தெரிஞ்சுக்கணும். அதி புத்திசாலியை கண்டால் யாருக்குமே பிடிக்காதுங்க. அதுவும் நடப்பதை புட்டு புட்டு வைத்தால் கேட்பவர்களுக்கு கோபம் மண்டையில் சுரென்று ஏறும். அப்படித்தான் ஒரு நாள் நாரதர் குரு பகவானிடம், நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், அதற்கு தாங்கள் ஜோதிட சாஸ்திரப்படி கணித்து சரியான பதிலை சொல்ல வேண்டும் என்று சொன்னார் குரு பகவானிடம் நாரத முனிவர். கேளும் என்றார் குரு பகவான். நாரதர் முனிவர் மூலமாக தனக்கு ஆப்பு வரப்போகுது என்று குரு பகவான் நினைக்கல. இதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் சொல்லுமாம் பல்லி, கழனி பானையில் விழுமா துள்ளி என்பதை போல குரு பகவானின் நிலைமையும் பல்லி போல்தான் ஆக போகின்றது. எப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. நாரதர் முனிவர் குரு பகவானிடம், அன்னை பார்வதி தேவி இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை கணித்து சொல்ல முடியுமா என்று கேட்டாரு நாரதர் முனிவர் குரு பகவானிடம். கிரக நிலையை கணித்த குரு பகவான் அன்னை இப்பொழுது நீராடிக்கொண்டு இருப்பார் என்று கால நேரத்தை ஜோதிட ரீதியாக கணித்து சொன்னார் பிரகஸ்பதி. குரு பகவானின் ஜோதிட திறமையை நாரதர் முனிவர் அறிந்திருந்தாலும் இந்த விஷயத்தை கொண்டு தன் பாணியில் ஒரு விவகாரம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். குரு பகவான் கணித்து சொன்னதை பார்வதி தேவியின் தோழியிடம் சொன்னார் நாரதர் முனிவர். நாரதர் சொன்னவற்றை அன்னையிடம் சொன்னாள் தோழி. இதை கேட்ட அன்னை பார்வதி தேவி கடும் கோபம் அடைந்து நாரத முனிவரை அழைத்து, நான் இந்த நேரத்தில் நீராடுவது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாங்க. கலகம் செய்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது என்ற எண்ணிய நாரத முனிவர் தமக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது என்றும் குரு பகவான் தான் சொன்னாரு என்றும் இதற்கு அவரே பொறுப்பு என்று சொல்லி தப்பி விடுகின்றார் நாரத முனிவர். இதை கேட்ட தேவி மேலும் கோபம் அடைந்து குரு பகவானை அழைத்து, பெண்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று கணிப்பது தான் உன் வேலையா என்று கேட்டாங்க. அன்னையின் கடும் கோபத்தை கண்டு பதறிய குரு பகவான், இல்லை தாயே, நாரதர் தான் இந்த நேரத்தில் அன்னை பார்வதி தேவி என்ன செய்து கொண்டு இருப்பார் என்று கணித்து சொல்ல முடியுமா என்று கேட்டார். ஒரு ஜோதிட ஆசிரியர் எதையும் மறைக்காமல் சொல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நானும் கிரக நிலையை ஆராய்ந்து சொன்னேன் என்றார் குரு பகவான். எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்று சிந்திக்கின்ற சுய புத்தி இல்லையா உனக்கு? இனி நீ எந்த இடத்தில் தனித்து இருக்கின்றாயோ அவ்விடம் கெடும் என்று கோபத்தில் சபித்து விடுகின்றார் அம்பிகை. இதை கேட்ட குரு பகவான் மனம் வருந்தி அன்னையிடம் மன்னிப்பு கோரினார். செய்த தவறுக்கு நீ மன்னிப்பு கேட்டதால் உன்னை மன்னித்து விடுகின்றேன். ஆனால் கொடுத்த சாபத்தை ஈஸ்வரனாக இருந்தாலும் திரும்ப பெற முடியாது. அதனால் நீ தனியாக இருக்கும் இடம் பாழ்படும். ஆனாலும் உன் பார்வை பெறுகின்ற இடம் கோடி புண்ணியம் பெறும் என்று ஆசி வழங்கினார். இதனால் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு தனித்திருந்தால் அபகிருத்தி மெத்த உண்டு என்று விதிக்கப்பட்டு உள்ளது. சரி, ஒருவரின் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் குரு தனித்து இருந்தால் என்ன பலன் என்பதை இப்பொழுது நாம் தெளிவாக அறிய இருக்கின்றோம். எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு தனித்திருந்தால் அவ்வளவு நன்மை கிடையாது. ஜாதகத்தில் எந்த இடத்தில் குரு தனித்து இருக்கின்றதோ அந்த வீடு பலவீனம் அடைகின்றது. உதாரணத்திற்கு லக்கினத்தில் குரு தனித்திருந்தால் உடல் நலனில் பாதிப்பு. இரண்டாம் இடத்தில் குரு தனித்து இருந்தால் பொருளாதாரத்தில் உஷார் தேவை. மூன்றாம் இடத்தில் குரு தனித்து இருந்தால் இளைய சகோதர சகோதரி வழியில் பிரச்சனை. நான்காம் இடத்தில் குரு தனித்திருந்தால் உடல் நலம், வீடு, வாகனம் இவைகள் பாதிப்பு. ஐந்தாம் இடத்தில் குரு தனித்திருந்தால் புத்திர புத்திரிகளால் தேவையில்லா பிரச்சனை ஏற்படும். ஆறாம் இடத்தில் குரு தனித்திருந்தால் கடன், வழக்கு தொல்லைகள் உண்டாகும். ஏழாம் இடத்தில் குரு தனித்திருந்தால் தாய் தந்தைக்கு பாதிப்பு, கூட்டாளிகளால் அவமதிப்பு. எட்டாம் இடத்தில் குரு தனித்திருந்தால் விபத்து, எதிர்பாரா ஆபத்துகள், வழக்குகள், நிம்மதியின்மை போன்றவை உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் குரு தனித்திருந்தால் சொத்து இருந்தும் அனுபவிக்க இயலாது. 10ஆம் இடத்தில் குரு தனித்திருந்தால் உத்தியோகம், வியாபாரத்தில் சஞ்சலம். 11ஆம் இடத்தில் குரு தனித்திருந்தால் மூத்த சகோதரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் குரு தனித்திருந்தால் முன்னேறுவது இறைவன் அருள். ஆகவே ஒவ்வொரு ஜாதகத்தில் குரு தனித்து இருப்பது அவ்வளவு நன்மை இல்லை. சரி, இந்த பிரச்சனைகள் குறைய வழி உண்டா என கேட்டால் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாருங்கள்.
ஐந்தாம் வீடு பலம் பெற்று இருந்தால் பாதிப்பு சற்று குறைவாக இருக்கும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.